இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். சங்கீதக்காரன் தன்னுடைய அனுபவத்திலே கர்த்தர் என் கன்மலை, என் கோட்டை, என் இரட்சகர் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். ஏனென்றால் அவர் ஒரு விசை என்னை சிங்கத்தின் வாய்க்கு தப்புவித்தார், கரடிக்கும் என்னை தப்புவித்தார், கோலியாத்துக்கும் என்னை தப்புவித்தார், சவுல் ராஜாவுக்கும் என்னை தப்புவித்தார். சிக்லாக் சுட்டரிக்கப்பட்ட போது என்னோடு இருந்தவர்கள் எனக்கு விரோதமாய் எழும்பினார்கள், எனக்கு விரோதமாய் பேசினார்கள், அவர்கள் என்னை கொன்று போட வேண்டும் என்று விரும்பினார்கள். ஆனாலும் அதிலும் ஆண்டவர் என்னை தப்புவித்தார். மரண அலைகள் என்னை சூழ்ந்து கொண்டது, பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது, மரண கண்ணிகள் என் மேல் விழுந்தது. என்னோடு கூட இருந்தவர்கள் எனக்கு எதிராய் எழும்பினார்கள். எனக்குண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார். என்னுடைய எல்லா இக்கட்டுகளுக்கும் வேதனைகளுக்கும் அவர் என்னை விலக்கி காத்தார் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற அனுபவத்திலே ஒருவேளை உனக்கு நெருக்கங்கள் காணப்படலாம், அல்லது உனக்கு விரோதமாய் அநேகர் எழும்பலாம், உன்னோடு கூட இருந்தவர்கள் உனக்கு எதிராய் சூழ்ச்சிகள் செய்யலாம், உனக்கு எதிராய் செயல்படலாம், அல்லது பலவீனத்தின் நிமித்தமாய் மரண கண்ணிகள், மரண கட்டுகள் உன்மேல் விழும்படி காணப்படலாம். ஆனால் இவை எல்லாவற்றிலும் நீ கர்த்தரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது கர்த்தர் உனக்கு ஆதரவாய் இருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. கர்த்தர் உன்னை எல்லா இக்கட்டுகளுக்கும் விலக்கி அவர் உன்னை பாதுகாத்துக் கொள்ளுகிறார். எனவே நீ சொல்ல முடியும், கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகருமானவர் என்று சொல்ல முடியும். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம், கர்த்தருக்காக காத்திருப்போம். அவர் உங்கள் நடுவிலே பெரிய காரியங்களை செய்வார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். யாரெல்லாம் இக்கட்டுகளுக்குள்ளும் பாடுகளுக்குள்ளும் வேதனைகளுக்குள்ளும் தங்களுடைய சொந்த குடும்பத்தாரால் பகைக்கப்படுகிற அனுபவத்திற்குள்ளும் காணப்படுகிறார்களோ அவர்களை பலப்படுத்தும். அவர்கள் உம்மை நோக்கி கூப்பிட்டு, ஆண்டவரே, இவ்விதமான காரியங்களிலிருந்து விடுவிக்கப்பட பரிசுத்த ஆவியானவர் அதிகமாய் உதவி செய்வீராக. அப்படி நீர் செய்கிறதை அவர்கள் கண்டு கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார் என்று சொல்லி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.